லூக்கா எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 25, 26 வாசி.
அன்றியும் எலியாவின் நாட்களிலே 3 வருஷமும் 6 மாதமும் வானம் அடைப்பட்டு தேசமெங்கும் மிகுந்த பஞ்சம் உண்டாயிருந்த போது இஸ்ரவேலுக்குள் அநேகம் விதவைகள் இருந்தார்கள். ஆயினும் எலியா சீதோன் நாட்டிலுள்ள சரேப்தா ஊரிலிருந்த ஒரு விதவையினிடத்திற்கு அனுப்பப்பட்டானே அல்லாமல் மற்றொருத்தியினிடத்திற்கும் அனுப்பப்படவில்லை.
எலியாவை குறித்து அடுத்து நம்ம பார்க்குறோம். இப்போ இஸ்ரவேல் இது வந்து இதுக்கு பின்னாடி வந்து நான் சொல்றது எல்லாமே ஆவிக்குரிய பின்னாடி இருக்கிற காரியங்கள். இஸ்ரவேலை கர்த்தர் மீட்கும்படி வந்தார். அது விதவையை போல உட்கார்ந்திருந்தது. உட்கார்ந்திருந்ததான அந்த இஸ்ரவேலுடைய சந்ததியை மீட்டு கர்த்தர் அவர்களை மீண்டும் ஜீவனோடு கூட வைக்க விரும்பினார். ஆனால் அவர்களோ இயேசுவை புறம்பே தள்ளி கொலை செய்து விட்டார்கள். இப்போ தேவன் வெளியே போயிட்டார். இப்போ ஆண்டவர் வந்தது எதுக்காக வந்தாரு? நல்லா கவனிங்க. ஆண்டவர் எதுக்காக வந்தாரு அப்படின்னு கேட்டா, இஸ்ரவேலுக்குள்ளே அவருடைய புதிய பிரமாணம், மெல்கிசேதேக்கின் முறைமை அல்லது கிருபையின் பிரமாணம், சுயாதீன பிரமாணம் சொல்லக்கூடிய புது விஷயத்தை சொல்ல வர்றார். அதனாலதான் இயேசு திருப்பி திருப்பி சொல்வாரு, கொலை செய்யாதிருப்பீர்கள் என்று பூர்வத்தாருக்கு சொல்லப்பட்டது, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று பூர்வத்தாருக்கு சொல்லப்பட்டது, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப இயேசு வந்து எதை செய்ய வந்திருக்கிறாரு? அதை விட அட்வான்ஸ்டா ஒன்று கொடுக்க வந்திருக்காரு பிரமாணத்தை. அதை விட மேலான ஒரு சத்தியத்தை கொடுக்க வந்திருக்கிறாரு. அந்த சத்தியத்தை கொடுக்க வந்தவரை கொடுக்க விடாமையே பண்ணிட்டான். இப்ப அந்த சத்தியத்தையே அவன் கேட்கல. அந்த சத்தியத்தை கேட்க ஆரம்பிக்கும் போதே அவரை கொலை பண்ணிட்டான். கொலை பண்ணி தூக்கி வெளியே போட்டான், எருசலேமுக்கு வெளியே. இப்போ உயிரோடு எழுந்த இயேசு நேரா அந்த பிரமாணத்தை யாருக்கிட்ட அனுப்புறாரு? புறஜாதியாராகிய உங்ககிட்ட எங்கிட்டயும் அனுப்பி விட்டுட்டார். இப்ப நீங்களும் நானும் எதுல இருக்கிறோம்? சுயாதீன பிரமாணத்துல இருக்கிறோம். கிருபையின் பிரமாணம் சொல்றோம், சுயாதீன பிரமாணத்துல இருக்கிறோம். இதை நம்மகிட்ட அனுப்பி விட்டார் இப்ப ஆண்டவர். அதுக்கு அடையாளமா தான் எலியா சாரிபாத் விதவையின் வீட்டுக்கு போனது. புறஜாதியாருடைய விதவையின் வீட்டுக்கு அவன் போறது. இப்ப நாம எலியா வர வரைக்கும், இயேசு கிறிஸ்து நமக்கு அதை அனுப்புகிற வரைக்கும், பரிசுத்த ஆவியானவர் வந்து நமக்கு இந்த சத்தியத்தை கொடுக்கிற வரைக்கும் நாமளும் எப்படிதான் இருந்தோமா? ஒரு விதவையை போல. வாசிங்க ஏசாயா 47:9 வாசிங்க.
சந்தான சேதமும் விதவையிருப்பும் ஆகிய இவ்விரண்டும் உனக்கு சடிதியாக ஒரே நாளில் வரும். உன் திரளான சூனியங்களின் நிமித்தமும் உன் வெகுவான ஸ்தம்பன வித்தைகளின் நிமித்தமும் அவைகள் பூரணமாய் உன்மேல் வரும்.
யாரை சொல்றவருக்கு? புறஜாதி பாபிலோனை பத்தி சொல்லப்பட்டு. நாம ஒரு காலத்துல பாபிலோனுக்கு அதனுடைய அடிமைத்தனத்துக்கு தான் இருந்தோம். அப்படிதான் வெளிப்படுத்தல் 17:5 சொல்லுது. பாபிலோனிய பழக்க வழக்கங்கள், ஏன்னா எல்லாம் பாபேலில் உருவானது. எல்லாத்துக்கும் இருந்து கடைசியா நமக்கு யாருமே இல்லாம கைவிடப்பட்ட நிலைமையில இருந்தோம். அப்பதான் கர்த்தர் என்ன பண்றாரு, நமக்கு ஒரு புது பிரமாணத்தை அனுப்பி விடுறாரு. எலியா இருக்கிறான் பாருங்க, எலியா வந்து புதிய ஏற்பாட்டு சபைக்கான பிரமாணத்துக்கான ஒரு அடையாளம். புதிய ஏற்பாட்டு சபையினுடைய பிரமாணம்னா என்ன? நான் உங்களுக்கு சொன்ன ஏற்கனவே மெல்கிசேதேக்கின் முறைமைன்னு சொன்னோம். மெல்கிசேதேக்கின் முறைமைனா என்ன? வம்ச வரலாறு இல்லாதவன். அப்படிதான் எபிரேயர் நிருபம் சொல்லுது. வம்ச வரலாறு இல்லாதவன், முடிவு இல்லாதவன். இப்போ எலியாவை பாருங்க, அப்பா அம்மா யாருன்னு தெரியாது, திஸ்பியன் ஆகிய எலியா அப்படின்னு இருக்கும். அடுத்து முடிவு இல்லாதவன், மரணம் இல்லாதவன், ஆதியும் அந்தமும் இல்லாதவன். அவன் பார்த்தீங்கன்னா திடீர்னு சுழல்காட்டில் ஏறி மேலே போயிட்டான். அவனுக்கு மரணமே இல்லை. எங்கேருந்து வந்தான்னு தெரியாது, எங்கே போனான், பரலோகத்துக்கு போனான் இருக்கு. பரலோகன்றது நம்ம பார்க்காத ஒரு இடம், அங்கே போயிட்டான். அவனுக்கு மரணம் இல்லை, தாய் தகப்பன் இல்லை. அவன் வந்து மெல்கிசேதேக்கின் முறைமையின் ஒரு அடையாளமாக இருக்கிறான். இப்போ இந்த எலியா உள்ளே நுழைஞ்ச உடனே, மெல்கிசேதேக்கின் முறைமை உள்ளே நுழைஞ்ச உடனே, இப்போ இஸ்ரவேலுடைய எந்த விதவைக்கு அனுப்பலை, இஸ்ரவேல் சபைக்கு அவன் என்ன செய்யப்படவில்லை, அனுப்பப்படவில்லை. அவன் எந்த சபைக்கு அனுப்பப்படுகிறான்? புறஜாதி சபைக்கு, சாரிபாத்தில் இருக்கிற புறஜாதி சபைக்கு அனுப்பப்படுகிறான். இப்ப சபை எப்படி இருக்குது? சாகர நிலைமையில இருக்குது. 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்துல இப்ப எப்படி இருக்குது சபை? அவன் உள்ள நுழையும் போது சாகர நிலைமையில இருக்குது. அங்க போறான். அங்க போன உடனே ஆண்டவர் சொல்றார், ரொம்ப அழகா ஒரு வார்த்தை, எனக்கு அந்த ரெண்டு காரியம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு காரியம் வாசிங்க, 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிங்க.
நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு. உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார்.
அப்ப சபைக்கு என்ன கட்டளை? சபைக்கு என்ன கட்டளை விட்டிருக்கிறாரு? எலியாவை பராமரிக்கும்படி சபைக்கு கட்டளை. எலியா யாரு? சுயாதீன பிரமாணம், புதிய ஏற்பாட்டு சபைக்கு பிரமாணத்தை கொண்டு வரவர், அதான் லா. இப்ப இதை கரெக்டா பராமரிக்க வேண்டிய பொறுப்பு யார் கையில இருக்குது? சபைகள் நம்ம கையில இருக்குது. ஏன்னா இதை கொண்டு போன இயேசுவத்தை அவங்க அந்த ஊர் விதவை என்ன பண்ணிருச்சு? இஸ்ரவேல் சபை என்ன பண்ணிருச்சு? கொலை பண்ணி போட்டுருச்சு. இப்ப கர்த்தர் நம்மகிட்ட அதை அனுப்பி விட்டுருக்கிறார் எலியா மூலியமா. எலியா என்பது புதிய ஏற்பாட்டு சபைக்கு அடையாளம், நம்மகிட்ட அனுப்பி விட்டுருக்கிறார். இப்ப இதை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு யார் கையில இருக்கு? நம்ம கையில். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போ, இந்த பிரமாணத்தை இஸ்ரவேலர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, இஸ்ரவேலர் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஏன்னா ஏற்கனவே கொடுத்த நியாய பிரமாணத்தை அவன் என்ன செய்யல, ஒழுங்கா வச்சுக்கல, அதையே கீழே போட்டுட்டான். அதை சரி பண்ண வந்த என்னையும் சிலுவையில் அறைஞ்சிட்டான். இனி அவங்ககிட்ட புது பிரமாணத்தை கொடுக்க முடியாது. அதான் கர்த்தர் சொல்றாரு, இஸ்ரவேலுக்குள்ளே அநேக விதவைகள் இருந்தும், இஸ்ரவேலுக்குள்ளேயே தேவைகள் நிறைய இருந்தும், கர்த்தர் யாரை செலக்ட் பண்ணாராம்? புறஜாதி சபையாகிய உங்களை என்னையும் செலக்ட் பண்ணி எலியாவின் மூலமாக, அதாவது நியூ டெஸ்ட்மெண்ட் லாவை அனுப்பி விட்டுருக்கிறார். இப்ப நம்ம கையில தான் அந்த சுயாதீன பிரமாணம் வந்திருக்குது. ஏன் இந்த சுயாதீன பிரமாணம் அவ்வளவு மேன்மையானதுன்னு கேட்டீங்கன்னா, நியாயப்பிரமாணத்தை விட இந்த சுயாதீன பிரமாணம் தான் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகும். நியூ டெஸ்ட்மெண்ட் தான் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகும். நியாயப்பிரமாணம் நியூ பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகாது. அந்த ப்ரீஷியஸான ஒரு விஷயத்தை ஆபிரகாம் காலத்துல இருந்து பரலோகத்துக்கு போக எல்லாம் காத்திருக்கிறாங்களாமா. அவர்கள் நம்ம இல்லாமல் பூர்ணராகாதபடி விசேஷித்த நன்மையான ஒன்றை கர்த்தர் நமக்கென்று முன்பதாகவே நியமித்து வைத்திருந்தார். அவங்க எல்லாம் காத்திருந்தாங்களாமா. காத்திருக்கும் போது அவங்களுக்கு அது என்ன செய்யலையாமா, கிடைக்கல. சரி, கர்த்தர் அவங்க சந்ததிக்கு கொடுத்து அதை அப்படியே பரலோகத்துக்கு கொண்டு போலான்னு நினைக்கும் போது அவன் என்ன பண்ணிட்டான், அதை வேணான்னு தள்ளிட்டான். ப்ரீஷியஸான விஷயத்தை, மிக முக்கியமான ஆசீர்வாதத்தை தள்ளி விட்டுட்டான். இப்ப கர்த்தர் என்ன பண்றாரு? அதை எடுத்து, சரி ஓகே அவன் வேணான்ட்டான், இதை கொண்டு போய் யாருக்கிட்ட கொடு? புறஜாதி விதவை ஒருத்த உட்கார்ந்துருக்கிறா, அவ அழுதுட்டு உட்கார்ந்துருக்கிறா, அவளுக்கு யாரும் இல்லாம உட்கார்ந்துருக்கிறா, அவளுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போம். கானானிய ஸ்திரீ வந்து கேட்கும் போது அவர் சொல்றாரு, இது யாருடைய அப்பம்? பிள்ளைகளின் அப்பம். இந்த பிள்ளைகளின் அப்பத்தை நான் என்ன செய்ய முடியாது. அவ சொல்ற, ஆண்டவரே பிள்ளைகளின் அப்பத்தை எனக்கு தர வேண்டாம், அவன் சாப்பிடட்டும், அவன் வேணான்னு ஒன்று தூக்கி போடுவான்ல, அதை எங்கிட்ட கொடுத்துருக்க. ஆண்டவர் சரி, அவன் என்ன தூக்கி போறானோ அதை நான் உனக்கு தரேன். அவனுடைய விண்ணப்பம் அவ்வளவுதான், மேஜையிலிருந்து விழும் துணிக்கிய கொடுங்க எனக்கு. சரி, பையனுக்கு இஸ்ரவேலுக்கு அப்பத்தை எடுத்து கொண்டு போய் கொடுத்தா இவன் என்ன பண்ணிவிட்டான் தெரியுமா? துணிக்கையை கீழே போடுவான்னு பார்த்தா அப்பத்தையே தள்ளிட்டான். சில ஆட்கள் சாப்பிட்டு மிச்சம் வைப்பான், சிலர் சாப்பாடு வச்ச உடனே தள்ளிடுவான். ஆனா அவனுக்கு தெரியாது, இதுக்காக ஒரு கூட்டம் கீழே உட்காந்துக்கிட்டு இருக்குது. நீ போட்ட, நீ வேணான்னு சொன்ன, அவன் வாங்குறதுக்கு ரெடியா இருக்கிறான். ஆனா அவங்கிட்ட போச்சு, அதுக்கப்புறம் உனக்கு கிடைக்காது. அதுதான் நடந்துச்சு. இப்ப எலியாவை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நீ போ. எலியாங்கிறது பிரமாணம்னு வச்சுக்கோங்க. லா, எந்த லா? சுயாதீன பிரமாணம், புதிய ஏற்பாட்டு சபையினுடைய சட்டத்திட்டம், வேதம். நீ போ, உன்னை ஒருத்த வேணான்ட்டான் இஸ்ரவேல்ல, உன்னை பராமரிக்கும்படி நான் யாருக்கு சொல்லியிருக்கிறேன்? புறஜாதி சபைக்கு சொல்லியிருக்கிறேன், நீ அங்க போ. நான் அங்க போறேன் ஆண்டவரே. அங்க போனா அவளே என்ன நிலைமையில இருக்கிறா தெரியுமா? அவ போய் பார்க்க பார்த்தா அந்த சபையே பயங்கர வீக்கா இருக்குது. சரி, இஸ்ரவேல் தான் மோசமா இருக்குது, புறஜாதி சபைக்கு வந்தா நம்ம ஆள் எப்படி இருக்கிறான்? அதை விட மோசமா இருக்கான். பவுல் போகும்போது பார்த்தா சீப்புரு தீவுக்கு போனா, மாசிடோனியாவுக்கு போனா, லவோதிக்கேயாவுக்கு போனா, ஒவ்வொரு எபேசுக்கு போனா, கொரிந்துக்கு போனா சபை எப்படி இருக்குது? போய் விதைக்க வேண்டி இருக்கு, எல்லாம் வீக்கா இருக்குது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ போ, இந்த பட்டணத்தில் அநேகர் எனக்கு உண்டு. எலியா கிட்ட சொல்றாரு, நீ போ, உனக்கு ஒரு ஆளை ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன், நீ அங்க போ. எலியா போறாரு, பார்த்தா அங்க ஒரு சபை வீக்கா இருக்குது. என்னம்மா பண்ண போற? இங்கிட்ட கொஞ்சம் மாவு தான் இருக்குது, லாஸ்ட் எண்டுக்கு வந்துட்டோம், அதனால இதை செஞ்சு நானும் என் பையனும் புறஜாதி சபையும் சந்ததியும் சாக போறோம். இதுக்கப்புறம் எங்களுக்கு யாரும் இல்லை, மனவாளனும் இல்லை, ஆகாரம் இல்லை, காப்பாற்றுறதுக்கு ஆளும் இல்லை. அப்படித்தான் நீங்களும் நானும் ஒரு காலகட்டத்தில் இருந்தோம். இயேசுவை அறியாத போது நம்மளை சுத்தி நிறைய இருந்துச்சு, ஆனா சாகிற நிலைமையில இருந்துச்சு ஆத்துமா. நம்முடைய சந்ததி சாகிற நிலைமையில இருந்துச்சு, நம்முடைய பிள்ளைகள் சாகிற நிலைமையில இருந்துச்சு. ஆண்டவர் நமக்கு யாரை அனுப்பி விட்டார் தெரியுமா? சில ஊழியர்களை, சில பிரமாணங்களை. ஆண்டவர் நமக்கென்று பிரத்யேகமாய் சில காரியங்களை. நான் லிட்ரலாவே சொல்லுவேன், நான் சாகிற நிலைமையில தான் இருந்தேன். நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட முதல் வருஷத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, 18வது வயசுல சாகிற நிலைமையில தான் இருந்தேன். அப்பொழுது என்னுடைய நண்பரும் இன்னொரு சில எங்கள் சபையின் மூப்பர்களும் வந்து என்னை கூட்டிகிட்டு போய் ஜெபம் பண்ணி ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் பார்த்து பராமரித்து எனக்காக ஜெபம் பண்ணி இன்றைக்கி நான் ஒரு ஊழியக்காரனாக நிற்கிறேன்னா எனக்கு சாகிற நிலைமையில இருந்த எனக்கு ஒரு நாள் ஆண்டவர் ஆட்களை அனுப்பிவிட்டார். அவர்கள் வந்தார்கள், அவர்கள் வந்து பராமரித்தார்கள். இப்போ எலியா வராரு. எலியா வந்து சொல்றாரு, அதெல்லாம் ஓகே தான், நீ வந்து ஒன்னே ஒன்று செய், நீ செய்ய போறல சாப்பாடு சாப்பிட்டு சாக போற இல்லை. அவர் சொல்றார், உன் வார்த்தையின்படியே செய், சாக போற இல்லை, சாகிறதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்று எனக்கு கொடுத்துட்டு சார், ஒன்று மட்டும் எனக்கு உங்ககிட்ட இருக்கிறத நீ என்ன செய்ய, ஒன்று கொஞ்சம் கொடு, அந்த கொஞ்சத்தை என்கிட்ட கொடுத்துட்டு ஒன்னே ஒரு அடையை செஞ்சு என்கிட்ட சின்னது, அது கூட அவன் சொல்றான் ரொம்ப பெருசு வேண்டாம், சிறிய அடை. அதான் ஆண்டவர் சொல்றாரு, கடுகளவு விசுவாசம், சின்னது கொஞ்சம் என்னை விசுவாசி. இஸ்ரவேலுக்கு அற்புதத்தையும் அடையாளத்தையும் நான் செஞ்சிருக்கிறேன், 10 வாதைகள் அவனை விடுதலை ஆக்கியிருக்கிறேன், செங்கடலை கலக்க பண்ணியிருக்கிறேன், மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம் எல்லாம் செஞ்சிருக்கிறேன், மன்னாவை வருவிச்சிருக்கிறேன், யோர்தானை பின்னிட்டு போக வச்சிருக்கிறேன். அன்னையிலிருந்து 2000 வருஷம் அவனை நான் பத்திரமா பாதுகாத்திருக்கிறேன். ஆனா நான் வரும்போது அவனுக்கு என்னிடத்துல என்ன இல்லை, விசுவாசம் இல்லை, என்னை விட்டுட்டான். அவன் சொல்றாரு, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாரு, உன் கையில் இருக்க நியாயப்பிரமாணத்தை பாரியா, என்ன தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தன் வந்து கேட்கிறான், ஆண்டவரே வருகிறவர் நீர் தானா, எங்களுக்கு சொல்லும், எது வரைக்கும் வேதனை? அவர் சொல்றாரு, பல முறை சொன்னேன், எக்ஸ்பிளைன் பண்ணேன், எல்லாத்தையும் விட்டுட்டீங்க. ஆண்டவர் சொல்றாரு, அவனுக்கு இவ்வளவு செஞ்சேன், ஏன்னா அவங்ககிட்ட ஆபிரகாம் காலத்துல இருந்து எல்லாம் இருக்குது கையில, பிரமாணம் எல்லாம் இருக்கு, அவனுக்கு அவ்வளவு செஞ்சேன், அவன் என்னை விட்டுட்டான். நான் உங்ககிட்ட அவ்வளவுலாம் எதிர்பார்க்கல, கொஞ்சம் விசுவாசம். என்ன நீ ஒரு வாயில் அறிக்கை பண்ணு, இருதயத்தில் விசுவாசித்து வாயில் அறிக்கை பண்ணா போதும். அவன் அப்படி பண்ண முடியாது. இஸ்ரவேல் அவன் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு காளையை கொண்டு போகணும், அடிக்கணும், ஆட்டுக்குட்டி அடிக்கணும், அவனுக்கு பிரமாணம் நிறைய இருக்குது. நமக்கு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இருதயத்தில் விசுவாசித்து வாயில் அறிக்கை பண்ணு, என்ன உன் தேவன்னு மட்டும் நீ நம்பு, ஒரே ஒரு அடைய மட்டும் என்கிட்ட கொடு, கொஞ்சம் என் பக்கம் திரும்பு, அதுக்கப்புறம் உன் சபை உன் வீடு நீ எப்படி இருக்கன்னு மட்டும் பாரு. இன்னைக்கு நம்ம கிட்ட அந்த கொஞ்சம் விசுவாசம் தான் இல்லை. ஆண்டவர் சொல்றார், அவனுக்கு அவ்வளோ அற்புதம் செஞ்சு நீ கொஞ்சம் என் பக்கம் திரும்பு, அவனை அற்புதம் செய்து கூட்டு வந்தேன், நான் உன்னை கூட்டிட்டு வந்து அற்புதம் செய்ய போறேன். அல்லேலூயா. அவனை பராமரிக்கும்படி தான் ஆண்டவர் யாரை அனுப்புனாரு? சாரிபாத் வீட்டுக்கு அனுப்புனாரு. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? அவன் அந்த வீட்டையே காப்பாத்திட்டான். ஆண்டவர் என்ன சொல்லி அனுப்பிச்சாரு? உன்னை பராமரிக்கும்படி அங்க போ. அப்ப நம்ம என்ன நினைச்சுப்போம், அவங்க வீட்டுல நல்லா சாப்பாடு இருக்கும் போல, நம்ம அங்க போயிட்டோம்னா நல்லா பார்த்துப்பாங்க, காலை மாலை 3 வேளை நல்லா டிஃபனை போட்டு. ஏன்னா இவர் இங்கேயே இறைச்சியும் அப்பத்தையும் சாப்பிட்டுருக்கிறாரு. இது தீர்ந்தவன தான் கர்த்தர் சொல்றார், உன்னை பராமரிக்கும்படி ஒரு விதவைக்கு கட்டளையிட்டு இருக்கிறேன். என்ன தாட்டில் போயிருப்பாரு? அப்பா இங்கே ஒன்றும் சாப்பாடு இல்லை, அங்கே போனால் நம்ம நல்லா பார்த்துப்பாங்க போல. அங்கே போனால் அவனே சாவர நிலைமையில இருக்கான்.
என்னடா நிலைமை இப்படி ஆகிப்போச்சு. இப்போ அங்கே போறாரு. அங்கே போன உடனே ஆண்டவர் சொல்றாரு, அவ வீட்லயே இரு. இதுதான் புதிய ஏற்பாட்டு சபை. நம்மகிட்ட கர்த்தர் வரும்போது நம்ம ரொம்ப வீக்கான நிலைமையில இருந்தோம். நம்மகிட்ட பிரமாணம் வரும்போது, அப்போஸ்தலர்களை அனுப்பும்போது புறஜாதியார் எப்படி இருந்தாங்க தெரியுமா? நம்மெல்லாம் சாகிற நிலைமையில இருந்தோம், சந்ததி அழிகிற நிலைமையில இருந்துச்சு. இயேசு வரும்போதே கடைசி காலம் தான். வசனம் சொல்லுது, காலம் நிறைவேறின போது அவர் வந்தார்னு இருக்கு. புறஜாதியார் காலம் கணக்கிலே இல்லை. இயேசு வந்தது ஃபைனல். இயேசு வரும்போதே கடைசி 7 வருஷம், இயேசு உயிர் தெழுந்ததுலேருந்து 7 வருஷம் தான் பாக்கி இருந்துச்சு. ஆனால் நடுவில் நாம வந்துட்டோம். அப்போ ஒருவேளை நம்ம நடுவில் வராமல் இருந்திருந்தா அப்போடைய 7 வருஷத்தோட என்ன பண்ணியிருக்கோம்? உலகமே முடிஞ்சிருக்கும் ஆஸ் பர் தானியேல் புஸ்தகத்தினுடைய கணக்கின்படி. அப்போ அந்த 7 வருஷத்துக்கு முன்னாடி இயேசு வரும்போது இருந்த புறஞ்சாதியாருக்கு அது என்ன காலம்? அதுதான் கடைசி காலம், சாகர காலம், முடிவு காலம். அந்த முடிவு காலத்துல பிரமாணம் யார் கைக்கு வருது? புறஜாதியார் கைக்கு வருது, நம்ம கைக்கு வருது. வசனம் சொல்லுது, அந்த பஞ்சம் தீரு மட்டும், அந்த பஞ்சம் தீரு மட்டும் அவங்க வீட்டுல எண்ணெயும் மாவும் குறைவுபடவே இல்லை. 2000 வருஷமாக அந்த பிரமாணம் நம் கையில் இருக்கிறது. 2000 வருஷமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப சபையில 2 முக்கியமான விஷயம் இருக்குது. அந்த வீட்டுல, சாரிபாத் விதவையின் வீட்டுக்குள்ள 2 முக்கியமான விஷயம். ஒன்று எண்ணெய், இன்னொன்று மாவு. மாவு என்பது வசனத்துக்கான அடையாளம். ஜலித்த மாவு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, எந்த விதம் கலங்கம் இல்லாத ஞானப்பாலாகிய வேதவசனம், எந்த விதமான கலப்படம் இல்லாத உபதேசம் சபைக்குள்ள இருக்கணும். ரெண்டாவது பரிசுத்தாவின் அபிஷேகம், எண்ணெய். இது ரெண்டும் சபைக்குள்ள இருக்கணும். இது ரெண்டும் குறைவுபடாம இருக்கும். எப்ப வரைக்கும் இருக்கும் தெரியுமா? அந்த பஞ்சம் தீர்ற வரைக்கும் இருக்கும். உபத்திரவ காலம் முடிகிற வரைக்கும். அந்த வருஷம் பஞ்சம் எத்தனை வருஷம் மழை பெய்யாம இருந்துச்சு? 3.5 வருஷம். உபத்திரவ காலம் எத்தனை வருஷம்? 3.5 வருஷம். மகா உபத்திரவ காலம் 3.5 வருஷம். கரெக்டா அந்த 3.5 வருஷமும் இந்த 3.5 வருஷமும் கரெக்டா இருக்கும். எலியாவினுடைய சபை காலம், எலியாவுடைய காலம் 3.5 வருஷமும் சபையினுடைய உபத்திரவ காலம் 3.5 வருஷமும் கரெக்டா இருக்கும். அந்த உபத்திரவ காலம் முடிகிற வரைக்கும், நான் சொல்றது முதல் 3.5 வருஷம் முடிகிற வரைக்கும் என்ன இருக்காது? குறைவு இருக்காது சபைக்கு. பஞ்சம் வரும், தேசம் முழுக்க பஞ்சம் இருக்கும். ஆனால் சபையிலே மட்டும் எண்ணெயும் மாவும் குறைவுபடாமல் இருக்கும், குறைவுபடாமல் இருக்கும். எனக்கு ஆண்டவர் இந்த கொரோனா டயத்துல சில காரியங்களை இந்த வேத பகுதியிலிருந்து சொல்லிக் கொடுத்தார். என்னன்னு கேட்டீங்கன்னா, எலியா வந்து 3 ஸ்டேஜை கிராஸ் பண்ணணும். முதல் ஸ்டேஜ் அவர் வந்து ஆற்றங்கரைக்கு போகணும், கேரீத் ஆற்றங்கரைக்கு. அங்கே அவருக்கு காக்கா அப்பமும் இறைச்சியும் கொண்டு வரும். இது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்.
ரெண்டாவது ஸ்டேஜ் எலியா சாரிபாத் விதவையின் வீட்டுக்கு போனோம். இப்போ அந்த ஸ்டேஜுக்கு தான் நம்ம போக போகிறோம். இது ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தது, என்னுடைய தனிப்பட்ட லைஃப். முதல் ஸ்டேஜ் நாம் இப்போ கிராஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ பஞ்சம் கொடிதான் மாறப்போகுது. இன்னும் பஞ்சம் வரும், உச்சத்துக்கு போகும். அப்படி போகும்போது ஆற்றில் கூட தண்ணி இருக்காதாமா, எங்கேயும் குடிக்க தண்ணி கூட கிடைக்காதாமா, சாப்பாடு இருக்காது. ஆனால் ஒன்று மட்டும் நடக்கும், கர்த்தருடைய பிரமாணம் இருக்கிற சபை, எலியா இருக்கிற வீடு. எலியா தான் புதிய ஏற்பாட்டு சபைக்கு பிரமாணம். கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளுகிற சபையிலே எண்ணெயும் மாவும் குறைவுபடாமல் இருக்கும். எப்ப வரைக்கும் இருக்கும்? பஞ்சம் முடிகிற வரைக்கும் இருக்கும், இயேசு வருகிற வரைக்கும் இருக்கும். இப்ப நமக்கு அந்த ஆசீர்வாதம் தான் வேணும். இப்ப நமக்கு தேவையான ஆசீர்வாதம் என்ன? சபைக்குள்ள எது ரெண்டும் குறைவுபடக்கூடாது? பரிசுத்தாவின் அபிஷேகமும் ஆவியானவருடைய நிறைவும் கர்த்தருடைய வசனமும் குறைவுபடாமல் இருக்கணும். அதுக்கு தான் ஆண்டவர் உங்களை கொண்டாந்து உட்கார வச்சிருக்கிறார். சபைக்குள்ள நீங்க குறைவுபடாம பார்த்துக்க வேண்டியது என்ன தெரியுமா? உங்க மேல இருக்கிற அபிஷேகத்தையும். அதனால்தான் தாவீது சொல்றான், உன் மேல இருக்கிற என் ஆவியை எடுத்து விடாமலும். பரிசுத்தாவின் அபிஷேகம் நிரம்பி இருக்கணுமா, குறைவுபடாதபடிக்கு. என்ன செய்யக்கூடாது? குறைவுபடாதபடிக்கு. இன்னைக்கு நாம எதை எதிர்பார்க்கிறோம்? நான் சொல்றேன், நீங்க எவ்வளவு ஆசீர்வாதம் வச்சிருந்தாலும் அந்த ஆசீர்வாதம் ஒரு நாள் குறைவுபட்டு போகும். ஐரோப்பாவுக்கே சாப்பாடு போட்ட நாடு தான் உக்ரைன். இன்னைக்கு சாப்பாட்டுக்கு உலகத்தை எதிர்பார்க்கிற நிலைமையில் இருக்குது உக்ரைனுடைய நிலைமை. ஒரு காலத்துல ஸ்ரீலங்காவை பார்த்து சிங்கப்பூருடைய ஜனாதிபதி சொன்னாராம், இது மாதிரி என் நாட்டை நான் மாத்துவேன், அழகா செழிப்பா மாத்துவேன்னு சொல்லித்தான் அவரு சிங்கப்பூரை அப்படி மாத்தினாராம். ரோல் மாடல் யாருன்னா ஸ்ரீலங்கா. இன்னைக்கு ஸ்ரீலங்காவுடைய நிலைமை என்ன? இப்படி உலக நாடுகள் எத்தனையும் பாருங்க, இவங்க வீட்டுல காசு இல்லையா, எதுவுமே இல்லாம இருக்கிறாங்களா? ஒரு நாள் இருந்துச்சு, இன்னைக்கு அதெல்லாம் குறைவுபட்டு போச்சு. ஒரு நாள் வல்லரசா இருக்கிறது ஒரு நாள் இல்லாமல் போகும். ஒரு நாள் வேல்யூ இருக்கிறது ஒரு நாள் வேல்யூ இல்லாமல் போகும். 2000 ரூபாய்க்கு வேல்யூ இருக்கும், திடீர்னு அந்த 2000 ரூபாய் வெறும் பேப்பரா மாறிடும், வேல்யூ இல்லாமல் போயிடும், ஓவர் நைட்ல போயிடும், பேப்பர் ஆயிடும். ஆனா உண்மையிலே ஆசீர்வாதம் எது தெரியுமா? கர்த்தர் உங்கள் கையில கொடுத்திருக்கிற அபிஷேகமும் உங்க கையில கொடுத்திருக்கிற வசனமும். என்னங்க இது பெரிய ஆசீர்வாதம்? நான் சொல்றேன், வெளியே இருக்கிற அத்தனை ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரக்கூடிய வல்லமை இந்த ஆசீர்வாதத்துக்கு உண்டு. இது உங்களுக்கு கொடுக்கும். அது எப்படி கொடுக்கும்? கொண்டு வரும். காக்காவை எங்கிருந்தாவது வரும். இது இருக்கிற சபை உலக பிரகாரமாயும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். வெறும் வசனத்தை கொடுத்துட்டு, வெறும் ஆண்டவர் வந்து அபிஷேகத்தை கொடுத்துட்டு உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேன்னு ஆண்டவர் சொல்லாரு. அவரையே தந்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? எல்லாம் கொடுப்பார் கர்த்தர், செய்வார். உனக்கு தேவைன்னா அவர் செய்வார். உலக பிரகாரமாயும் ஆசீர்வதிப்பார். ஆனால் என்னுடைய எண்ணம் அதுவல்ல. என்னுடைய எண்ணம் என் வீட்டுக்குள்ளே மாவும் எண்ணெயும் குறைவுபடாமல் இருக்கணும். ஏன்? நான் அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும், என் வேலை அது போதும். இது மற்றதை கொண்டு வந்துடும்.
உலகமே பஞ்சத்தில் இருந்தாலும் கர்த்தரை தேடுகிற சபை, வசனத்தில் நடக்கிற சபை, கர்த்தரோடு கூட சஞ்சரிக்கிற சபை. சபைனா நான் சொல்றது கட்டடம் அல்ல, நீங்களும் நானும் குறைவுபடாதபடி கர்த்தர் பார்த்துக் கொள்வார். எப்படிங்க குறைவுபடாத பார்த்துக் கொள்வார்? 1000 ரூபாய் ஆயிடுச்சு சிலிண்டரு, ஆண்டவர் பார்த்துப்பாரா? சிலிண்டர் 1000 ரூபா ஆகட்டும், 1100 ரூபா ஆகட்டும், அதை வாங்கிறதுக்கு கர்த்தர் உனக்கு பலப்படுத்துவார். சிலிண்டர் விலையை குறைப்பாரான்னு கேட்காதீங்க, அதை வாங்கிறதுக்கு உங்கள் கரங்களை கர்த்தர் பலப்படுத்துவார். அதாவது நான் என்ன சொல்றேன், தேசமே பஞ்சத்தில் இருந்தாலும் தம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதமும் அதிசயமாய் கர்த்தர் நடத்துவார். அவ்வளவுதான். எப்படி நடத்துவார் கொஸ்டின் மட்டும் கேட்காதீங்க. அது எப்படிங்க மாவு எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்குதா? வரும். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, நம்பாத, உனக்கு வராது. நீ நம்புறியா? நம்பு, வரும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், வீட்டுக்குள்ள அப்பமும் எண்ணெயும் குறைவு படவே இல்லை. கர்த்தர் கொடுத்துக்கிட்டே தான் இருந்தார், ஆசீர்வதிச்சிட்டே இருந்தார். அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, எலியாவை பராமரிக்கிறதுக்கு சபையை அனுப்புன, பிரமாணத்தை காப்பாத்துறதுக்கு தான் புதிய ஏற்பாடு சபையை கொண்டாந்த. ஆனா அந்த பிரமாணம் தான் சபையை காப்பாற்றும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இஸ்ரவேல் வேண்டாம் என்று சொன்ன பிரமாணத்தை இந்த பூமியில நிலைநிறுத்துவதற்காகத்தான் ஒரு சபையை உண்டாக்குனேன். நியூ டெஸ்ட்மெண்ட் சர்ச் புறஜாதியாரை செலக்ட் பண்ணார். புறஜாதி விதவைகளாகிய உங்களை என்னையும் செலக்ட் பண்ணார். இது எதுக்கு பண்ணாரு? என்னுடைய பிரீஷியஸான பிரமாணத்தை காப்பாத்துறதுக்கு ஒரு சபை, இதை பராமரிக்கிறதுக்கு ஒரு சபை வேணும். இதை பிராக்டிஸ் பண்ணி பார்த்து உலகத்துக்கு காட்டணும். சுயாதீன பிரமாணம்னா என்ன, விசுவாசம்னா என்ன, கர்த்தருடைய நித்திய ஜீவன்னா என்னங்கிறத காட்டுறதுக்கு ஒரு சபை வேணும். அதுக்கு தான் கர்த்தர் நம்மளை செலக்ட் பண்ணாரு. ஆனா இந்த பிரமாணத்தை வச்சு தான் சபையை காப்பாத்துறாரு. நீங்கள் நான் எதுல போஷிக்கப்படுறோம்? இந்த வசனத்தை வச்சு போஷிக்கப்படுறோம். இது இல்லாம இது இல்லை, இது இல்லாம இது இல்லை. சபையே இல்லாவிட்டால் பிரமாணம் இல்லை, ஜனங்களுக்கு காட்ட முடியாது. நீங்களும் நானும் மாதிரிகளாக இருக்கிறோம். ஆனா நீங்களும் நானும் வாழணும்னா என்ன வேணும்? எலியாவை பராமரிப்பதற்கு விதவை வீடு வேணும். விதவை வீட்டை பராமரிப்பதற்கு எலியா வேணும். எலியா வந்தாதான் விதவை வீடு பராமரிக்கப்படும். அதை தான் கர்த்தர் சொல்றாரு. அப்ப விதவை வீட்டுல எலியா இருக்கணும், அது எலியாவுக்கு நல்லது. எலியாவை விதவை ஏற்றுக்கொள்ளணும், அது விதவைக்கு நல்லது. அல்லேலூயா. இப்ப நாம எப்படி ஆயிட்டோம்? பிரமாணம் வந்துச்சு, மாவு வந்துருச்சு. அப்புறம் எலியாவை பார்த்து ஓகே ஃபைன், ரொம்ப நாளா இருக்கீங்க நீங்க, வீட்டுக்கு வந்து ஒரு 3.5 வருஷத்துக்கிட்ட ஆக போகுது, யோசிச்சு பாருங்க. இது மாதிரிதான் பிரமாணம் நல்லா வந்து ஆசீர்வாதம் வந்த உடனே பிரமாணத்துக்கு குட் பை, கீழ்ப்படிதலுக்கு குட் பை, விசுவாசத்துக்கு குட் பை. ஏன்னா பேங்க் பேலன்ஸ்ல என்ன வந்துருச்சு? இப்ப அமௌண்ட் வந்துருச்சு, ஆசீர்வாதம் வந்துருச்சு. இப்போ என்ன வந்துருச்சு? நான்லாம் நல்லபடியா ஆக்சுவலாக எனக்கு இருக்கிற ஒரு டேலண்ட்டுக்கு நான் வந்து ஆண்டவர் பார்ப்பாரு, பிரமாணத்தை காணும் போலியே, வீட்டுக்குள்ள என்ன காணும்? வசனத்தை காணும். அவர் பயங்கரமான உழைப்பாளிங்க, இப்ப வீட்டுக்குள்ள யாரும் இல்லை, எலியா இல்லை, பெருமை வந்துருச்சு. வீட்டுக்குள்ள யாரும் இல்லை, பிரமாணம் இல்லை, நாங்கிற அகங்காரம் வந்துருச்சு. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, எலியா இருக்கிற வரைக்கும் தான் மாவும் எண்ணெயும் வீட்டில் இருக்கும். வசனம் தெளிவா அங்க வசனம் சொல்லுது, பஞ்சம் தீருகிற வரைக்கும் அந்த வீட்டுல என்ன செய்யலையா? மாவும் எண்ணெயும். 16வது வசனம், கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா சடழ்ந்து போகவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய். அவ்வளவுதான். எலியா இருக்கிற வரைக்கும் தான் ஆசீர்வாதம். எது வரைக்கும் நீங்கள் ஒழுங்கா வசனத்தை ஃபாலோ பண்றீங்களோ, எது வரைக்கும் நீங்க கர்த்தரிடத்துல உண்மையா இருக்கிறீங்களோ அது வரைக்கும் தான். அதுக்கப்புறம் எலியா போயிட்டாருன்னா கொஞ்சம் மாவு இருக்கும், மிச்ச மீதி மாவுலாம் இருக்கும்ல. எலியா போயிட்டார், இனிமேட்டு என்ன பிரச்சனை? ஏன்னா எலியா போற வரைக்கும் மாவு எப்படி இருக்கும்? ஃபுல்லா இருக்கும். அப்புறம் நினச்சிக்கிட்டே இருப்போம், மாவு திருப்பி குறைஞ்சாதான் யார் ஞாபகம் வரும்? எலியா ஞாபகம் வரும். நடந்து வரும்போது கிடு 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 கிடுன்னு ஓடி வருவாங்க, அப்படியே அறக்க பறக்க. 6 மணிக்கு ஆராதனை, 6:01க்கெல்லாம் வந்துருவாங்க. அதுவே பாஸ்டர் ஆராதனை ஆரம்பிச்சோன்னா, ஐயோ இது பகுதி ஆரம்பிச்சுட்டாங்க, லேட் ஆகி போச்சு. பா என்னமா எலியாவை ஃபாலோ பண்றாங்க, பிரமாணத்தை ஓடி வராங்க, வசனத்துக்கு உண்மையா இருக்கிறாங்க. ஒரு 2 வீலர் கொடுப்போம் ஆண்டவர் கொடுத்தா 6:15, 6:30, 7. என்னாச்சு பிரதர் லேட்டு? ரொம்ப டயர்டு பாஸ்டர், நைட்டு வேலைக்கு போயிட்டு வந்தோமா. ஏன் அதுக்கு முன்னாடி சும்மா இருந்தீங்களா? அப்ப இதை விட நிறைய வேலை பார்த்தீங்க தானே. ஆசீர்வாதம் வர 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 என்ன வந்துச்சு? மாவு அதிகமாக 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 என்ன ஆகுது மனசுல? எதுக்கு இந்த ஆள் வீட்லயே இருக்கிறான், இது நமக்கு ஓகே, இந்த ஆள் வேற உட்காந்து சும்மாவே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறானே. இல்ல, எலியா இருக்கிற வரைக்கும் தான் மாவு. வசனத்தை ஃபாலோ பண்ற வரைக்கும் தான் ஆசீர்வாதம். வசனத்தை விட்டுட்டீங்கன்னா கொஞ்சம் மாவு இருக்கும், அது ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனா ஒரு நாள் குறைவு வரும், மீண்டும் பஞ்சம் வரும். அதை மட்டும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கொள்ளணும். ஆண்டவர் உன் விதவையின் நிந்தையை மாற்றுவதற்கு தான் எலியாவை அனுப்பி விட்டிருக்கிறார். இஸ்ரவேலுடைய விதவையின் நிந்தையை மாத்திரத்தான் கர்த்தர் யார் அனுப்பினாரு? தன்னுடைய குமாரனை அனுப்பினார் இஸ்ரவேலுக்கு. அவர்களோ அவரை புறம்பே தள்ளி கொலை செய்து போட்டார்கள். புறஜாதி சபையாகிய உன்னுடைய என்னுடைய விதவையின் நிந்தை இருப்பை மாற்றுவதற்கு கர்த்தர் யார் அனுப்பி வச்சிருக்கிறாரு? எலியாவை அனுப்பி வச்சிருக்கிறார். எலியா வந்து, அதாவது வசனம் வந்து, புதிய ஏற்பாட்டு பிரமாணம் வந்து உங்களையும் என்னையும் நம் வீட்டுடைய ஆசீர்வாதங்களை கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. என்னையும் மாவையும் ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னும் மட்டும் நிச்சயமா வச்சுக்கொள்ளுங்க, எலியாவை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு யாருது? விதவையின் வீடுது. அதை எலியாவை நீங்க கரெக்டா பராமரிச்சீங்கன்னா எலியா வீட்டில் மாவையும் எண்ணெயும் பத்திரமா பார்த்துப்பான். கர்த்தருடைய வசனத்தை நீங்க கரெக்டா கை கொண்டீங்கன்னா ஆசீர்வாதம் வீட்டில் தானாய் தங்கி இருக்கும். ஆசீர்வாதம் வந்துருச்சுன்னு எலியாவை விட்டுட்டு மாவையோ எண்ணெயோ மட்டும் பார்த்தீங்க, ஒரு நாள் பிரமாணம் இல்லாமல் போகும். அன்னைக்கு மீண்டும் பஞ்சம் வரும். மீண்டும் விதவை வீடு சாகர வீடாய் மாறும். இன்னைக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை நம்ம கொடுக்கத்தான் விரும்புறாரு. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், உன் விதவையின் நிந்தை இருப்பை நான் என்ன செய்ய போறேன்? மாற்ற போகிறேன். இன்னைக்கு நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் மாறும். நான் திருப்பி ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு முடிக்கிறேன். கர்த்தருடைய வசனத்தை கை கொண்டு அவருடைய பிரமாணத்தின்படி, பிரமாணம்னா நான் சொல்றது சுயாதீன பிரமாணம், இந்த புதிய ஏற்பாட்டில் கர்த்தர் கொடுத்த கட்டளைகளை கரெக்டாக கை கொள்ளுங்க. உங்க வீட்டில் எண்ணெயும் மாவும் ஒரு நாளும் குறைவுபடாது. நான் சொல்றேன், நான் வந்து என்னுடைய என்ன சாட்சியா வச்சு சொல்றேன். இந்த ஊழியத்திற்கு 18 வருஷத்துக்கு முன்னாடி நான் வரும்போது, 2004 வரும்போது, நான் இந்த கலப்பையில் கை வைக்கும்போது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, இதில் கை வைக்கிற உன்னை நான் கைப்பிடிக்கிறேன். இன்னைய வரைக்கும் நான் சொல்லுவேன், இந்த 18 ஆண்டு காலம் என் தேவனாகிய கர்த்தர் ஒரு நாளும் என்னை குறைவுபட பார்த்ததே கிடையாது, என்னை குறைவுபட விட்டதே கிடையாது. ஒன்று மட்டும் சொல்லுவார், உன்னை மட்டும் கரெக்டாக வச்சுக்கோ, நீ என் கூட இருக்கிறத மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோ. பேட்ரி கரெக்டாக போட்டிங்கன்னா வாட்ச் கரெக்டாக ஓடும், கரெக்டாக பெட்ரோல் போட்டிங்கன்னா வண்டி ஒழுங்காக ஓடும். ஒழுங்காக பராமரிக்காவிட்டால் எதாக இருந்தாலும் ஒரு நாள் நின்று போகும். அதுதான் உங்களுடைய, நாம தான் தேவனுடைய சபை. நாம் ஒழுங்காக வசனத்தை கொண்டு பராமரித்தோம்னா, நம் வாழ்க்கையில் வசனத்தை கை கொண்டோம்னா ஆசீர்வாதம் என்பது உலக பிரகாரமாயும் சொல்கிறேன், ஆவிக்குரிய விதத்திலும் சொல்கிறேன். உலக பிரகாரமாயும் நீங்கள் தரித்திரமாக இருக்கணும்னு கர்த்தர் ஒரு நாளும் விரும்பவே இல்லை. நீங்களும் நானும் பிச்சை எடுக்கணும்னு கர்த்தர் ஒரு நாளும் விரும்பவே இல்லை. கர்த்தர் உங்களை போதும் என்ற மனதுடன் கூடி இருக்க சொல்லி தான் சொல்லியிருக்கிறார். இருக்கிறத விட்டு நம்ம எதுக்கு ஆசைப்படக்கூடாது? 2 சேட்டலைட் இருந்தால் நல்லா இருக்கும் ஆண்டவர், எனக்கு நானே ரீசார்ஜ் பண்ணிப்பேன், அது தேவையில்லை. ஆண்டவர் உனக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக கொடுப்பார். உன்னை அழைத்த ஆண்டவர் இதெல்லாம் முன்குறிச்சு தான் அழைச்சிருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் மட்டும் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, இஸ்ரவேல் ஜனங்கள் இயேசுவை வெளியே தள்ளினது போல நாம் எலியாவை வெளியே தள்ளி விடக்கூடாது. எலியா இருக்கிற வரைக்கும் தான் ஆசீர்வாதம். பிரமாணம் இருக்கிற வரைக்கும், கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளுகிற வரைக்கும் தான் நமக்கு என்ன இருக்குது? ஆசீர்வாதம் இருக்குது. நம்ம ஜெபம் பண்ணலாமா? நம்ம எல்லாரும் தேவ சமூகத்தில் எழுந்திருப்போமா? நம்ம எல்லா கண்களை மூடுவோம். ஒரே ஒரு காரியத்துக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். உங்களை ஆராய்ந்து பாருங்க. கர்த்தர் உங்ககிட்ட தம்முடைய கிருபையின் வார்த்தைகளை அனுப்பினார், அபிஷேகத்தை அனுப்பினார். அதனாலதான் சபையை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நான் வருமளவும் உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. நான் வருமளவும் உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. நான் உனக்கு சில காரியங்கள் கொடுத்திருக்கிறேன், அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறேன். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு கிடைக்காத நித்திய ஜீவ வசனத்தை கர்த்தர் நம் கையில் கொடுத்திருக்கிறார். அவங்களுடைய பிரமாணத்தை பத்தி சொல்லும்போது, நான் நன்மைக்கு எதுவல்லாத பிரமாணங்களையும் ஜீவனுக்கு எதுவல்லாத நியமங்களையும் கொடுத்தேங்கிறார். ஆனா நம்ம கிட்ட சொல்லும்போது நித்திய ஜீவ வசனத்தை கொடுத்திருக்கிறார். அவர்களுக்கு ஆட்டுக்குட்டியை கொடுத்தார், நமக்கு ஆட்டுக்குட்டி ஆனவரையே கொடுத்தார்.
அவர்களுக்கு மேல் பாதாளம் பரதீசி தான் கிடைத்தது. உங்களுக்கும் எனக்கும் பரலோகமே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது. அதுதான் உன் வீட்டுக்குள்ள இருக்கிற எலியா. இப்போ அந்த வசனம் தான் நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு பண்ணியிருக்கிற வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தம் தான் இப்ப உங்க வீட்டுக்குள்ள எலியாவா இருக்குது. அதை நீங்க ஒழுங்கா பராமரிச்சீங்கன்னா, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை ஒழுங்கா பராமரிச்சு கரெக்டா இருந்தீங்கன்னா எண்ணெயும் மாவும் குறைவுபடாது. குறைவு வருதா, நான் இன்னும் சரியான பராமரிப்பை எங்கேயோ மிஸ்டேக் எங்கேயோ இருக்குதுன்னு ஆராய்ஞ்சு பாருங்க. இன்னைக்கு நாம ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்க போறோம். ஆண்டவரே, நான் என் ஆவிக்குரிய வாழ்க்கையை இன்னும் ஒரு தடவை சீர்தூக்கி பார்க்கிறேன். நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். நான் ஆராய்ந்து பார்க்கிறேன் ஆண்டவரே, ஒப்பு கொடுப்போமா? சர்வ வல்லமை உள்ள எங்கள் தகப்பனே, அருமையான நேரத்திற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் விதவைகளைப் போல நிந்தையாக யாரும் இல்லாமல் மரிக்கும் தருவாயில இதோடு கூட எங்க வாழ்க்கை முடிஞ்சிட்டுன்னு சொல்லி பொறுக்கிட்டு இருந்த காலத்துல எங்களை தேடி உங்களுடைய வார்த்தைகளை அனுப்புனீங்கப்பா. எங்களை தேடி உங்க ரட்சிப்பை அனுப்புனீங்க ஆண்டவரே. கேட்பாரற்று கிடந்த எங்களை நீங்க செலக்ட் பண்ணீங்கப்பா. ஆண்டவரே, மரணத்துக்கு ஏதுவாய் இருந்த எங்களை நீங்க உயிர்ப்பித்தீங்க ஆண்டவரே. இன்னைக்கு எங்ககிட்ட நித்திய ஜீவ வசனங்களை கொடுத்து வச்சிருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, எங்க வீட்டுல மாவும் எண்ணெயும் குறைவுபடாதபடிக்கு ஆவிக்குரிய உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களையும் தந்து வச்சிருக்கிறீங்க ஆண்டவரே. நாங்கள் முடிவு பரியந்தம் அதை பற்றி கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். மகிமையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஏசாயா 54ஆம் அதிகாரத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாசிக்க எங்களுக்கு கிருபை பாராட்டும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.